இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்துக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ இந்த வார வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடு வளர்ப்பில் பொதுவாகவே காமனாக உள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த செரிமான கோளாறு தான். அந்த செரிமான கோளாறு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிடாய்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுகளுக்கு இருக்கிற அந்த எதிர்ப்பு சக்தியும் அது போக நம்ம பார்க்குற கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டை வச்சு சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். இதே அந்த பெரிய கிடாய்களாக இல்லாத பட்சத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சின்ன குட்டிகள், அதாவது 3 மாதம் 4 மாத குட்டிகள் நம்ம வளர்க்குறவங்களுக்கு தான் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செரிமான கோளாறு ஏற்பட்டு ஆடுகளுக்கு வந்து கழிச்சல் ஏற்படும். சரிங்களா? இந்த கழிச்சலுக்கு வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடைகளில் மாத்திரையோ இல்லை டானிக்கோ வாங்கி கொடுக்கலாம். இதுதான் வந்து பெரும்பாலும் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது போக அந்த ஆடுகளை கழிச்சல் ஏற்படக்கூடிய அந்த ஆடுகளை வந்து என்ன மாதிரி பராமரித்தா குட்டிகளை எந்த வித உயிரிழப்பும் ஏற்படாமல் காப்பாற்றலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அதாவது நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஆடுகளுக்கு கழிச்சல் வந்தால் பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெடிக்கலில் போய் ஒரு டானிக்கோ இல்லை ஒரு மாத்திரையோ வாங்கி கொடுத்தோம்னா ஓரளவுக்கு சரியாகும். சரிங்களா? இதுதான் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இது போக நம்ம எப்படி எப்படிலாம் பராமரிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் ஃபஸ்ட்டு மெத்தடாக வந்து பார்த்திங்கன்னா டானிக் வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த டானிக் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆடு வளர்ப்பில் நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து யூஸ் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கக்கூடிய மருந்து தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்பயும் போல் ஆடுகளுக்கு இந்த மருந்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவோம். இப்போ நான் இந்த மருந்து வந்து எவ்வளோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டியினுடைய அளவுக்கு தக்கன 5 மில்லி வந்து கொடுக்குறேன். இது வந்து ஒரு 4.5 to 5 மாத குட்டியாக இருக்கும். உங்களுடைய குட்டியினுடைய சைஸுக்கு தக்கன நீங்கள் அளவை கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. சரிங்களா? ஸோ பெரும்பாலும் ஆடுகளுக்கு வந்து இந்த லூஸ் மோஷன் கழிச்சல் ஏற்படும் போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்குன்னு இல்லை நமக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தொடர்ந்து இப்படி இருந்தாலே நமக்கே உடம்புல ஸ்டாமினா இல்லாமல் தெம்பு இல்லாமல் போயிடுவோம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 2-3 நாள் கழிச்சல் இருந்துச்சுன்னா உடம்புல இருக்க ஸ்டாமினா எல்லாமே வெளியே போய் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மீறி குட்டிகள் வந்து எந்திரிக்க கூட தெம்பு இல்லாமல் போயிடும். சரிங்களா? இன்னும் அதிகப்படியாக போச்சுன்னா இன்னும் ஒரு நாள் 2 நாள் அதே மாதிரி எக்ஸ்டென்ஷன் ஆச்சுன்னா நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன் குட்டிகள் இந்த கழிச்சல்னால இறந்து கூட போயிடும். ஏன்னா உடம்புல எந்த விதமான தெம்பும் இல்லாதனால எந்த வித சாப்பாடுமே எடுக்க முடியாமல் கடைசியில் ஒரு கட்டத்துக்கு மீறி குட்டி வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடும். ஸோ இதெல்லாமே எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எப்பயுமே சொன்ன மாதிரி டானிக் வந்து கொடுத்துறோம். சரிங்களா? டானிக் வந்து கம்பல்சரியாக கொடுத்துடணும். டானிக் போக தான் நம்ம வந்து இந்த பராமரிக்கிறது எல்லாமே. சரிங்களா? ஸோ இப்போ வந்து டானிக் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம குட்டி வந்து இப்போ தான் மொதல் நாள் கழிச்சலுங்கிறனால நல்லா தெம்பாக தான் இருக்குது, நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்த நாட்கள் வரைக்கும் நாள் கடத்தாமல் இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ORS அப்படிங்கக்கூடிய அதாவது ஸ்பெஷலாகவே இந்த வந்து லூஸ் மோஷன் போகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த உடம்புலேருந்து வெளியாகக்கூடிய ஸ்டாமினாவை திருப்பி வந்து நல்லபடியாக சத்து கொண்டு வரதுக்காகவே இந்த ஒரு பவுட்ரு, சரிங்களா? இது வந்து ஸ்பெஷலாக அந்த வீடியோலேயே அந்த கவர்லேயே வந்து போட்டிருப்பாங்க, படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? ஸோ இதை வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நான் எப்பயுமே இதை வந்து யூஸ் பண்ணுவேன், நீங்களுமே யூஸ் பண்ணி பாருங்கள். நான் என்னுடைய இதில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லுவேன். அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது வரைக்கும் பின்னாடியே போட்டிருப்பாங்க. எல்லா மெடிக்கல்லையுமே இது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இது வந்து என்ன அளவில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, 1 லிட்டரு தண்ணிக்கு இந்த ஒரு பாக்கெட்டை வந்து அப்படியே மொத்தமாக போடுற மாதிரி இருக்கணும். நம்ம இப்போ வந்து சின்ன குட்டிங்கிறதுனால 1 லிட்டர் தண்ணி கொடுக்க முடியாதுல்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து ஒரு அரை பாக்கெட் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? நீங்கள் பெரிய கடாய்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 1 லிட்டரு தண்ணியில் இந்த மொத்த பாக்கெட்டையும் கூட கலந்து கொடுக்கலாம். குட்டி நல்லா வந்து இதனோட மெயின் ரீசனே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற ஸ்டாமினா வந்து நல்லா இதுவாக இருக்கும், குட்டி வந்து ஆக்டிவாகவே இருக்கும், சரிங்களா? ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சல் ஏற்பட்டால் கூட குட்டிகள் வந்து சுணங்கி போகாமல் நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கும். ஸோ நல்லா அந்த பவுட்ரு வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா தெளிவாக வந்து கலந்துக்கிறணும். மெயினாக வந்து தண்ணி வந்து வெது வெதுப்பாக இருக்கணும், ரொம்ப சூடாகவும் இருந்துடக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணியில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்த மாதிரி இந்த அளவு தண்ணியில் ஒரு அரை பாக்கெட் பவுடரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். மிக்ஸ் பண்ணி இப்போ குட்டிக்கு வந்து கொடுக்க போகிறோம். நார்மல் சேம் அந்த நம்ம எப்படி டானிக் கொடுக்குறோம் அதே மாதிரி தான். பெரிய குட்டிகளாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வாட்டர் கேனில் போட்டு ஒரே அளவாக கொடுத்துடலாம். இது சின்ன சின்ன குட்டியாக இருக்கிறதுனால நம்ம வந்து எப்பயும் போல் சிரிஞ்சில் தான் கொடுக்க போகிறோம், சரிங்களா? இந்த மெத்தடை கம்பல்சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2 நாள், அதாவது காலையிலையும் சாயங்காலமும் டானிக்கு, அதே மாதிரி டானிக் கொடுத்து ஒரு 1 மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து இந்த ஒரு சத்து மருந்து இது கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக என்னுடைய அனுபவத்தில் ஒரு 2 நாளில் இந்த கழிச்சல்லேருந்து குட்டி நார்மலாகி நல்ல தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஆடுகளை பொறுத்த மட்டும் கழிச்சல் ஏற்படும் போது மருந்து மட்டுமே கொடுக்காம அது போக மற்ற பராமரிப்பும் பராமரித்தா தான் கண்டிப்பான முறையில் உயிர் சேதாரம் இல்லாமல் ஆடுகளை காப்பாற்ற முடியும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு டானிக்கும் கொடுத்தாச்சு, சத்து மருந்தும் கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு உண்டான தீவனம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தீவனம் வந்து தயவுசெய்து யாருமே நம்ம தான் டானிக் கொடுத்துட்டோம்ல எப்பயும் போல் தீவனங்கள் வச்சிடலாம் அப்படின்னு யாருமே வச்சிட வேணாம். ஏன்னா ஏற்கனவே ஜெரிமான கோளாறு ஏற்பட்டனால தான் அந்த கழிச்சலே ஏற்பட்டிருக்கு. திரும்பியும் பழையபடி அதே தீவனங்களை வைக்கும்போது இன்னும் மேப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் மருந்து கொடுத்தாலும் அந்த ஜெரிமான கோளாறு ஏற்பட தான் செய்யும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா வைக்கல், அதாவது நார்மலாக மாடுகளுக்கு வைக்கக்கூடிய வைக்கல் தான் நம்ம வந்து இந்த குட்டிகளுக்கு வைக்க போகிறோம். இந்த வைக்கல் வந்து என்ன ஆகும்னா நல்ல கம்ப்ளீட்டான ட்ரை ஃபுட்டு, சரிங்களா? நல்ல ஒரு உலர் தீவனம். இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே போகும்போது நல்ல முறையில் ஜெரிமானம் ஆகும், சரிங்களா? நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கழிச்சல் இருக்கக்கூடிய குட்டிகளுக்கு தண்ணி வச்சிடக்கூடாது. தண்ணி வந்து வைக்கும்போது என்ன ஆகும்னா இன்னும் உங்களுக்கு அதிகப்படியாக தான் கழிச்சல் ஆகும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை ஃபுட்டு வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை ஃபுட்டு, இன்னொன்று தீவனங்களை கம்ப்ளீட்டாக குறைச்சிடணும், சரிங்களா? இப்போ நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா டானிக் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் அந்த சத்து மருந்து வந்து கொடுத்துட்டோம். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா தீவனம், சரிங்களா? இன்னொன்று ஆடுகளை பொறுத்த மட்டும் நல்லா பழகுன ஆடுகள் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வைக்கல சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம குட்டிகள் வந்து சாப்பிடுதான்னு தெரியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அவங்க இதுக்கு முன்னாடி வச்சு பழக்கியிருக்காங்களா நமக்கு தெரியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம். அப்படியே சாப்பிடலைனாலுமே கண்டிப்பான முறையில் பசி எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்ரும், சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றி சாப்பிடலன்னு யோசிக்க வேணாம். பசி எடுத்தால் கண்டிப்பான முறையில் வந்து சாப்பிட்ரும். இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரு 2 நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, அதாவது டானிக்கு ப்ளஸ் சத்து மருந்து ப்ளஸ் வைக்கல ஏதோ ஒரு ட்ரை ஃபுட்டு வந்து காலையில் ஒருக்க சாயங்காலம் ஒருக்க இதே மாதிரி ஒரு 2 நாள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா, மெயினாக வந்து சின்ன குட்டிகள் ஒரு 6 மாதம் 7 மாத குட்டிகள் வரைக்கும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உயிர் சேதாரம் இல்லாமல் கண்டிப்பான முறையில் காப்பாற்றிடலாம். நான் வீடியோவில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து வைக்கல் எடுக்காமல் இருக்கும். கரெக்டாக ஒரு 1 மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குட்டிகள் வந்து வைக்கல் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வந்து வேறு எதுவும் தீவனம் வைக்காதனால அந்த பசிக்கு கண்டிப்பான முறையில் சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த ஃபார்முலாவை நீங்களுமே உங்கள் ஆடுகளுக்கு கழிச்சல் வந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்பயும் போகிற வீடியோஸ் மாதிரியே இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.